கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிக வாக்குத்தத்தங்கள் நிறைந்த ஒரு புஸ்தகம் என்றால் அது ஏசாயா புஸ்தகம். ஏசாயாவை குறித்து சில தகவல்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேலை குறித்தும் தீர்க்கதரிசனம் உரைத்திருக்கிறார், யூதாவை குறித்தும் தீர்க்கதரிசனம் உரைத்திருக்கிறார். அவருடைய குடும்பம் என்று நாம் பார்க்கும்போது அவர் ஒரு தீர்க்கதரிசியை திருமணம் செய்தார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது அவருக்கு 2 குழந்தைகள் பிறந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். மீண்டும் அநேக காரியங்களை இன்னும் வரும் நாட்களில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கிற ஏசாயா புஸ்தகம் 43வது அதிகாரத்தில், இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடே இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாகிய உன் தேவனாகிய கர்த்தர். உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுத்தேன். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். நான் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜாதிகளையும் கொடுப்பேன். பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன். நான் வடக்கே நோக்கி கொடு என்றும் தெற்கே நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்தில் இருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்த உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். கண்கள் இருந்தும் குருடாயிருக்கிற ஜனத்தையும் காதுகள் இருந்தும் செவிடராயிருக்கிறவர்களையும் புறப்பட்டு வரப்பண்ணுங்கள். சகல ஜாதிகளும் ஏகமாய் சேர்ந்து கொண்டு சகல ஜனங்களும் கூடி வரட்டும். இதை அறிவித்து முந்தி சம்பவிப்பவைகளை நமக்கு தெரிவிக்கிறவன் யார்? கேட்டு மெய்யென்று சொல்லக்கூடும்படிக்கு அவர்கள் தங்கள் சாட்சிகளை கொண்டு வந்து யதார்த்தவான்களாய் விளங்கட்டும். நானே அவரென்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாயிருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நான் நானே கர்த்தர், என்னையல்லாமல் இரட்சகர் இல்லை. நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்கிறார். நாள் உண்டாகிறதற்கு முன்னும் நானே இருக்கிறேன். என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை. நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? நான் உங்களுக்கு அரண்கள் எல்லாம் இடிந்து விழவும் கல்தையர் படவுகளிலிருந்து அலறவும் செய்யத்தக்கவர்களை பாபிலோனுக்கு அனுப்பினேன் என்று உங்கள் மீட்பரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய கர்த்தர் சொல்கிறார். நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களை பாதையையும் உண்டாக்கி ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல் அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை. இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை. உன் பலிகளிலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் இனத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய். நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன். உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். நாம் ஒருவரோடு ஒருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு. நீ நீதிமானாக விளங்கும்படி உன் காரியத்தை சொல். உன் ஆதி தகப்பன் பாவம் செய்தான், உனக்கு முன்னின்று பேசுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். ஆகையால் நான் பரிசுத்த ஸ்தலத்தின் தலைவர்களை பரிசுத்த குலைச்சலாக்கி யாக்கோபை சாபத்துக்கும் இஸ்ரவேலை நிந்தனைக்கும் ஒப்பு கொடுப்பேன்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அதில் ஒரு நாளும் அதை காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அதே போல நீங்களும் பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனை கனப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் மேலே பற்றுதலாய் பிரியமாய் கண்டிப்பாக நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் என்று கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். முந்தினவைகளையும் பூர்வமானவைகளையும் சிந்தித்து கலங்கி கொண்டு இருக்காதபடிக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்து வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா துதியும் கனமும் என் ஆண்டவர் ஒருவருக்கே என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். தேவனை கனப்படுத்த எப்பொழுதும் நீங்கள் தேவனுக்கு சாட்சியாய் வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். God bless you. Thank you. Dear friends, ஒருவேளை என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை தாகம் உங்களுக்குள் இருக்குமானால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக செபித்து தேவன் உங்களுக்கு கூறும் வார்த்தையை உங்களோடு கூட பேசி உங்களை வழிநடத்த விரும்புகிறேன். I am Prophet and Pastor P. Benjamin Newton. I am in Trichy. அநேகருக்காக பாரத்தோடு கண்ணீரோடு கூட ஜெபித்திருக்கிறேன். அநேகர் வாழ்க்கையில் தேவன் எண்ணில் அடங்கா அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கிறார். நீங்களும் அழையுங்கள், பேசுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுரூபத்தை உங்களால் பார்க்க முடியும். வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். My mobile number 807-2959-858. God bless you. Thank you.